கனடா அதன் உயர்ந்து வருகின்ற வாழ்க்கை செலவுகளால் பெரும் நெருக்கடியான ஒரு பொருளாதார மட்டத்திலே இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அந்த நாட்டில் வெறும் $400 வருமானத்தில் ஒரு மூத்த குடிமகன் வாழ முடியுமா, அதுவும் ராஜ வாழ்க்கை வாழ முடியுமா என்று கேட்டால் அது பலருக்கும் நம்ப முடியாததாக தோன்றும். ஆனால் கனடாவினுடைய வலுவான சமூக பாதுகாப்பு அமைப்பும் அரசாங்கத்தின் அக்கறையான வீட்டு திட்டங்களும் இதை சாத்தியமாக்குகின்றன. குறைந்த வருமானம் பெறும் மூத்த குடிமக்கள் நிதிச்சுமையில் சிக்கி தவிக்காமல் பாதுகாப்பான மற்றும் கண்ணியமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதை உறுதி செய்வதற்காகவே பல மானிய விலை வீட்டு திட்டங்கள் இங்கு செயற்படுத்தப்படுகின்றன. இந்த வீடியோ அந்த திட்டங்கள் எவ்வாறு செயற்படுத்தப்படுகின்றன, யார் தகுதியானவர்கள் மற்றும் விண்ணப்ப செயல்முறை என்ன என்பது பற்றி உங்களுக்கு விரிவாக தெரியப்படுத்தும். முதலாவது விடயம் திட்டத்தினுடைய அடித்தளம், அதாவது வருமானத்திற்கு ஏற்ற வாடகை, ரெண்ட் கியர் டு இன்கம், அதாவது RGI. கனடாவின் மானிய விலை வீட்டு வசதி திட்டத்தின் மைய புள்ளிதான் இந்த RGI எனப்படுகின்ற கொள்கை, அதாவது வருமானத்திற்கு ஏற்ற வாடகை கொள்கை. இது ஒரு எளிய ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு திட்டமாக இருக்கின்றது. ஒருவரினுடைய வீட்டு வாடகை அவர்களின் நிதி நிலையை சிதைக்க கூடாது. இந்த முறையின் கீழ் ஒரு குடும்பத்தின் அல்லது தனிநபரின் மொத்த மாத வருமானத்திலே, அதாவது வரிக்கு முந்தைய வருமானத்திலே சுமார் 30% மட்டுமே வாடகையாக வசூலிக்கப்படும். உதாரணமாக ஒரு மூத்த குடிமகனின் மாத வருமானம், ஓய்வூதியம் மற்றும் பிற அரசு உதவிகள் மூலம் கிடைக்கின்ற மொத்த தொகையானது சுமார் $400 இருக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். இதிலே RGI கொள்கைகளின்படி அவரின் மாத வாடகை $400 30% வெறும் $120 மட்டுமே இருக்கும். சந்தையில் அந்த $120 ஒரு வீட்டை பெற்றுக் கொள்வது என்பது சாத்தியமில்லை. ஒரு அபார்ட்மெண்டின் வாடகை $1000 அல்லது $1200 இருக்கலாம். மீதமுள்ள 880 அல்லது $1080 தொகையை அரசாங்கம் மானியமாக நேரடியாக வீட்டு உரிமையாளருக்கு செலுத்திவிடும். இதனால் அந்த மூத்த குடிமகன் தனது மீதமுள்ள $280 வைத்து உணவு, மருத்துவம் மற்றும் பிற அத்தியாவசிய தேவைகளுக்கு அதை பயன்படுத்த முடியும். இது அவர்களின் நிதி சுதந்திரத்தையும் வாழ்க்கை தரத்தையும் பாதுகாக்கிறது. சமூக உதவி திட்டங்களில் ஒன்றான ஒன்டாரியோ ஒர்க்ஸ் அல்லது ஒன்டாரியோ ஊனமுற்றோர் ஆதரவு திட்டம் ODSP போன்றவற்றிலிருந்து உதவி பெறுபவர்களுக்கு வாடகை விகிதமானது மாகாணத்தால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு நிலையான தொகையாக இருக்கும். இது அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்த பிறகு வீட்டு வாடகையை செலுத்த போதுமான பணம் அவர்களிடம் இருப்பதை உறுதி செய்கிறது. இதேபோல மாகாணங்கள் தோறும் இந்த திட்டங்கள் மாறுபடுகிறது. அதை பற்றிய ஒரு பார்வையையும் நிச்சயமாக நாங்கள் பார்க்க வேண்டும். தனியே ஒன்டாரியோவை மட்டுமே கவனத்தில் கொள்ள முடியாது. கனடாவினுடைய மத்திய அரசு நிதி மற்றும் வழிகாட்டுதல்களை வழங்கினாலும் வீட்டு வசதி திட்டங்களை நிர்வகிப்பது பெரும்பாலும் மாகாணங்களின் பொறுப்பாகும். ஒவ்வொரு மாகாணமும் அந்த மக்களின் தேவைக்கு ஏற்ப பிரத்யேக திட்டங்களை கொண்டிருக்கின்றது. முதலில் ஒன்டாரியோவை பார்த்தோமாக இருந்தால் இங்கு மானிய விலை வீட்டு வசதிக்கான விண்ணப்பங்கள் பெரும்பாலும் நகராட்சி அளவிலான மையப்படுத்தப்பட்ட பதிவேடுகள் மூலம், அதாவது சென்ட்ரலைஸ்ட் ரெஜிஸ்ட்ரிஸ் மூலம் நிர்வகிக்கப்படுகிறது. உதாரணமாக டொரண்டோ நகரிலே அக்சஸ் டு ஹவுசிங் எனப்படுகின்ற அமைப்பு இந்த பணியை செய்கிறது.
RGA திட்டங்கள் தவிர கனடா ஒன்டாரியோ வீட்டு வசதி பலன், அதாவது COHP போன்ற திட்டங்களும் இருக்கின்றது. இது தனியார் சந்தையில் வாடகைக்கு குடியிருக்கின்ற குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு நேரடியாக நிதி உதவியை வழங்குகிறது. ஆல்பர்டாவை பொறுத்தவரையிலே நேர்களே, ஆல்பர்டாவின் சீனியர்ஸ் லாட்ஜ் புரோகிராம் இது ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. இது முதியோர்களுக்கு தங்குமிடம், உணவு மற்றும் அடிப்படை வீட்டு பராமரிப்பு சேவைகளை வழங்குகிறது. இந்த திட்டத்தின் மிக முக்கிய அம்சம் என்னவென்றால் அனைத்து செலவுகளும் போக ஒவ்வொரு மாதமும் குடியிருப்பாளர்களின் கையில் குறைந்தபட்சம் $365 செலவழிக்கக்கூடிய வருமானம், அதாவது டிஸ்போசபிள் இன்கமாக இருப்பதை இது உறுதி செய்கிறது. இது முதியோர்கள் தங்கள் தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள பெரிதும் உதவும் என்று நம்பப்படுகிறது. அடுத்து பிரிட்டிஷ் கொலம்பியாவை பார்த்தோமாக இருந்தால் இங்கு BC housing எனப்படுகின்ற அமைப்பு மானிய விலை வீட்டு வசதிகளை நிர்வகிக்கும் ஒரு முக்கிய அமைப்பாக இருக்கின்றது. RGA வீடுகளை தவிர shelter aid for elderly renters எனப்படுகின்ற ஒரு திட்டமும் இருக்கின்றது. இது 60 வயதுக்கு மேற்பட்ட தனியார் சந்தையில் வாடகைக்கு இருக்கும் குறைந்த வருமானம் பெறும் முதியோர்களுக்கான மாதாந்திர பண உதவியை வழங்குகின்ற ஒரு திட்டமாக இருக்கின்றது. இதேபோல வீட்டு வசதிகளினுடைய வகைகளை பார்க்கின்ற போது மானிய விலை வீட்டு வசதி என்பது ஒரே மாதிரியான அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு மட்டுமல்லாமல் பல வடிவங்களிலே கிடைக்கிறது. அதில் ஒன்றுதான் முதியோர் அடுக்குமாடி குடியிருப்புகள். இவை பெரும்பாலும் முதியோர்களின் தேவைகளை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்படுகின்றது. சக்கர நாற்காலி அணுகல், அவசர அழைப்பு அமைப்புகள் மற்றும் சமூக கூடங்கள் போன்ற வசதிகள் இங்கு அதிகமாக இருக்கும். அடுத்தது சீனியர் லாட்ஜஸ். இவை தங்குமிடத்துடன் சேர்த்து உணவு, வீட்டு பராமரிப்பு மற்றும் சமூக நிகழ்வுகள் போன்ற கூடுதல் சேவைகளையும் வழங்குகிறது. அடுத்தது கூட்டுறவு வீடுகள், அதாவது கோஆபரேட்டிவ் ஹவுசிங். இங்கு வசிப்பவர்கள் வெறும் வாடகைதாரர்கள் மட்டுமல்ல, அவர்கள் அந்த வீட்டு வசதி கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினர்களாகவும் இருப்பார்கள். நிர்வாகத்தில் அவர்களுக்கு சிறிய பங்கும் இருக்கும். அடுத்தது ரெண்ட் சப்ளிமெண்ட்ஸ், வாடகை மானியங்கள். இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள நபர்கள் தனியார் சந்தையில் ஒரு வீட்டை கண்டுபிடித்து வாடகைக்கு இருக்கலாம். அரசாங்கம் அவர்களின் வருமானத்தின் அடிப்படையில் வாடகையின் ஒரு பகுதியை நேரடியாக வீட்டு உரிமையாளருக்கு செலுத்தும். விண்ணப்ப செயல்முறைகளை பொறுத்தவரையிலே அதற்கு பொறுமை மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. மானிய விலை வீட்டு வசதிக்கு விண்ணப்பிப்பது என்பது ஒரு நேரடியான செயல்முறை என்றாலும் அதற்கு பொறுமை மிகவும் அவசியம். முதலாவது தகுதியை சரிபார்த்தல். விண்ணப்பதாரர்கள் கனடாவின் குடிமக்களாகவோ நிரந்தர குடியிருப்பாளர்களாகவோ அல்லது அகதி அந்தஸ்து பெற்றவர்களாகவோ இருக்க வேண்டும். வயது பொதுவாக 65+ ஆக இருக்க வேண்டும். சில திட்டங்களிலே 55+. வருமான வரம்பு மற்றும் சொத்து வரம்புகள் போன்ற தகுதிகளையும் அவர்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்தது விண்ணப்பத்தை தயார் செய்தல். உங்கள் பிராந்தியத்தில் இருக்கின்ற வீட்டு வசதி மையம், அதாவது லோக்கல் ஹவுசிங் அத்தாரிட்டியை தொடர்பு கொண்டு விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பெற வேண்டும். அடையாள அட்டை, வருமான சான்றிதழ்கள், ஓய்வூதிய அறிக்கைகள் மற்றும் வதிவிடச் சான்றுகள் போன்ற தேவையான ஆவணங்கள் அதிலே இணைக்கப்பட வேண்டும். அடுத்தது காத்திருப்பு பட்டியல். கனடாவின் பெரிய நகரங்களிலே மானிய விலை வீடுகளுக்கான தேவை மிக அதிகமாக இருக்கின்றது. இதனால் விண்ணப்பித்த பிறகு பல ஆண்டுகள் கூட நீங்கள் காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. டொரண்டோ போன்ற நகரங்களிலே காத்திருப்பு காலம் 5 முதல் 10 ஆண்டுகள் வரை கூட இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது தகவல்களை புதுப்பித்தல். காத்திருப்பு பட்டியலில் இருக்கும் போது உங்கள் முகவரி, தொலைபேசி எண் அல்லது வருமானத்தில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் உடனடியாக வீட்டு வசதி மையத்திற்கு தெரிவிப்பது மிகவும் முக்கியம். தவறினால் உங்கள் விண்ணப்பம் ரத்து செய்யப்படலாம். இதிலே இருக்கின்ற சவால்களை பார்க்கின்ற போது இந்த திட்டங்கள் பல நன்மைகளை வழங்கினாலும் சில சவால்களையும் கொண்டிருக்கின்றது. இவற்றையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நீண்ட காத்திருப்பு பட்டியல்கள் மிகப்பெரிய சவாலாக இதிலே இருக்கின்றது. மேலும் உங்களுக்கு விருப்பமான பகுதியில் அல்லது நீங்கள் விரும்பும் வகையான வீடு உங்களுக்கு உடனடியாக கிடைக்காமல் போகலாம். கிடைக்கும் வீடுகளின் தரம் மற்றும் பராமரிப்பு மற்றும் ஏனைய சேவைகள் இடத்துக்கு இடம் மாறுபடலாம். இருந்த போதிலும் மாதம் $400 போன்ற மிக குறைந்த வருமானத்தில் கனடாவில் வாழ்வது என்பது ஒரு சவாலான காரியம். ஆனாலும் அரசாங்கத்தின் மானிய விலை வீட்டு திட்டங்கள் அந்த சவாலை சமாளிக்க ஒரு வலுவான அடித்தளத்தை வழங்குகிறது. RGI கொள்கை முதியோர்கள் தங்கள் வருமானத்தின் பெரும் பகுதியை வாடகைக்கு செலவழிக்காமல் உணவு, சுகாதாரம் மற்றும் சமூக வாழ்விலே கவனம் செலுத்த உதவுகிறது. நீண்ட காத்திருப்பு காலம் போன்ற தடைகள் இருந்தாலும் முன்கூட்டியே நீங்கள் திட்டமிட்டு விண்ணப்பிப்பதன் மூலம் கனடாவின் குறைந்த வருமானம் பெறும் மூத்த குடிமக்கள் தங்கள் முதுமை காலத்தை நிதி பாதுகாப்போடும் கண்ணியத்தோடும் கழிக்க முடியும் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். நிச்சயமாக நேயர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாக இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்களிலே மத்திய அரசினுடைய நேரடியான Federal Funding for Social Development இதனூடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வேலைவாய்ப்புகள், பயிற்சிகள் போன்ற பல அனுகூலங்களை விவரிக்கின்ற ஒரு தொகுப்பை நாங்கள் வெளியிடுகிறோம். அதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் இந்த வீடியோ நிச்சயமாக பலருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் கருதினால் உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் இந்த வீடியோவை பகிர்வதையும் மறந்துவிடாதீர்கள். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது நேர்களே. கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே அது இருக்கின்றது. ஸோ உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தி நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்களை நாங்கள் அதில் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். என்ன காரணம் என்று சொன்னால் உங்களுடைய தனி உரிமையை பாதுகாப்பதற்காக. குறிப்பாக இங்கே வெளிவருகின்ற வீடியோக்கள் பெரும்பாலும் கனடாவிலே வதிந்து கொண்டிருப்பவர்களுக்கு பயனுள்ள வகையிலே வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே வெளிநாடுகளில் இருந்து இதை பார்க்கின்ற போது உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்காது. வெறுமனே தகவல் அறிவதற்காக மட்டும் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த ஒரு சூழ்நிலையிலே அனைத்து நாடுகளைச் சேர்ந்தவர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் வாட்ஸ்அப் குழுவிலே சேர்க்கின்ற போது அந்த தொலைபேசி இலக்கங்கள் முறையற்ற முறையிலே பயன்படுத்தப்பட்டு விடலாம் என்கின்ற சந்தேகத்திலே தேவையற்ற தொந்தரவுகளை தவிர்க்கும் விதமாக கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும்தான் வாட்ஸ்அப் குழுவிலே ஏற்றுக்கொள்கிறோம் நேர்களே. ஆகவே மறக்காமல் உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்தி இணையுங்கள். நன்றி.